வெயில் காலத்தை ஜலம் ரொம்ப கீழே போயிடுது ஆம்பளைனாலே இறச்சி விட முடியல நீ இப்படிதான் இறச்சி விடுவே ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு எனக்கு நீங்க ஃபீல் பண்ணணும் இப்படி வெயில நின்னு நீங்க ஜலம் எடுக்கிறத பார்த்தா யாரதான் ஃபீல் பண்ண மாட்டா ஒரு பொம்பளையா பிறந்து இது கூட செய்ய முடியலனா எப்படி அதுக்காக நீங்க தான் தண்ணி அடிக்கணும் தலையில தான் என்ன நான் எதுக்கு இருக்கேன் நான் எதுக்கு இருக்கேன் ஐயோ ஹெல்ப் யூ ஐயோ வேணங்க இல்ல உஷா சின்ன கிர தலிக்கு இந்த வாங்க இந்த வாங்க நான் இறச்சி விடுறேன் தள்ளி போ ய்யோ என்னமா காட்டுங்க உங்க கலருக்கு லேசா எடுத்தா கூட இருங்க விடுறேன் அதுக்குதான் இன்னும் ஏதாவது பாத்திரம் இருக்க ரொம்ப நான் எடுத்துருக்கேன் நான் எடுத்து தரேன்

பரவாயில்ல உக்காருக்க உக்கா இருக்கா நீங்க உக்கா நீங்க நல்லா கட்டியாவே புடிச்சிட்டு இருக்கோம் நான் தப்பாவே நினைக்க மாட்டேன் இந்த மாதிரி அடிக்கடி நிறைய பேக் போட வேண்டி இருக்கோம் ஐயோ டிரபல் பண்ணுதே என்ன கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க என்னன்னு பாக்குறேன்

என்னங்க நல்லா உட்காருங்க நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லவே இல்லையே என்ன அப்படி கேக்குறீங்க நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்திருக்கோம் என் ஃப்ரெண்டுகள் ஒரு பக்கம் பார்த்தா இருக்குன்னு கமலஹாசமா இருக்கு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கு ஹைட் மாத்திரம் கம்மியா போயிட்டுங்க இல்லைன்னா சத்யராஜ் லெவலுங்க என்ன இப்படி பாக்குறீங்க கலர் கொஞ்சம் கம்மியா போயிட்டுனா அது மட்டும் தான் எம்ஜிஆர் லெவலுங்கோ இப்படிதாங்க இப்படியே தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொருட்களும் என்ன பார்த்து சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஏங்க

இப்போ என்ன பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்

என்ன பத்தி என்னைய நினைக்கிறேன் நீங்க பாரு எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுக்கு போற பாண்டிட்டானே! டேய் இருக்கடா நானும் வர்றேன்

அது வேணாங்க இது லேடி சீட்டுங்க பரவால நமக்குள்ள என்னங்க கம்பல் பண்றீங்க வந்த வேலையில முடிஞ்சதா முடிஞ்சது யோ என்ன அது லேடி சீட்ல உட்காந்துருக்க எந்திரியா ஐயோ பரவாயில்லைங்க அவர் எங்க வீட்டுக்காரர் தான் எங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே இதுல என்னங்க தப்பு உண்மையை தான் சொன்னேன் தப்பு உண்மையை

உங்களுக்கு குடிவி பிடிக்குங்கிறது தெரியாம போயிடுத்தேன் அவசரப்பட்டு விட்டுட்டேனே வளர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியலையே எதுக்கு போய் ஏன் நீங்க இவ்வளவு வருத்தப்படுறீங்க இந்த டிரெஸ் கூட பரவாயில்ல நல்லா தான் இருக்கு இந்த டிரெஸ் பரவாயில்லையா நல்லா இருக்கா ஹாப்பி என்று முதல் ஹாப்பி நான் வர்றதுக்குள்ள கோழி குருமா மீன் வருவல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் சொல்லிட்டேன் இல்ல பிச்சு புடுவம் பிச்சு விஸ்வநாதன் என்ன கொக்கா என்ன விஸ்வநாதன் சார்

உங்க பையன் கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா நீங்க வேற நான் காள மாட்டுக்கு ஜோடி சேர்க்கலாம்னு பாக்குற நீங்க கண்ணு குட்டிக்கு மூக்க நாங்க போட சொல்றீங்க புரியலையே போக போக புரியுங்க வரட்டுங்களா வரங்க போயிட்டு மானகிட்டவங்க யோ என்ன அந்த லேடி சீட்ல உட்காந்துருக்க எந்திரியா

நான் எங்கேயோ இன்பக் கடலில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள் அப்ப போகட்டும் பூனை நக்கலன்னா நீ நக்கிட்டு அது பக்கத்தே படுத்துக்கோ